அன்பார்ந்த நமது பங்களா நகர் கிராம பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் காலம் சென்ற நாகப்பன் ஐயா அவர்களின் இன்று 15ஆம் நாள் நடப்பு, நாளை 16ஆம் நாள் காரியம். அதற்காக நமது கட்டியாம்பந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தினால் ஓர் இரவு நாடகம் நடைபெறுகிறது. அந்த நாடகத்திலே ஏதோ என்னை சிற்றறிவு கட்டிவார் ஒரு பாடலை பாடியிருக்கிறேன். ஆகவே தவறு இருந்தால் மன்னிக்கவும். எத்தனை சாமி வந்ததையா, இது என் தந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா, அடிச்சு வீசும் காத்திலையும் அந்த தகப்ப ஆசை சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா, 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நிலம் இது பாறையா, வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா, கோடி விளக்கா ஏந்தி கிடந்த வீடு இரண்டது ஏனையா, மாட விளக்காகியும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா, எத்தனை சாமி வந்ததையா, இது என் தந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. தன்னானே தல்லல்லாலே தல்லல்லாலே தல்லாலா, தன்னல்லாலே தல்லல்ல நானா தல்லல்லாலே தல்லாலா, தந்தன நானே தன்னாலா, தந்தன நானே தன்னாலா, தன்னன நானே தன்னாலா, தந்தன நானே தல்லாலா. கலங்கிடாதே நெஞ்சுக்குள் நீயும், கலங்கிடாதே நெஞ்சுக்குள் நீயும், பழிக்கும் ஊரு என்ன செய்யும், கலங்கும் சேரும் நிலவில் தானே இருட்டும் இங்கே விலகிறோம், உடஞ்சிடாதே உள்ளுக்குள் நீயும் இதுவும் கூட கடந்திரும், மலையில் ஆறு பள்ளத்தில் கூட அருவியாகி நடந்திடும், பூமி காத்து ஆகாசம் போல வாழும் பாசம், பாத மாறும் காலெல்லாம் ஊரே சேர சந்தோஷம்.